வணக்கம், நான் ஹரிஹரன் பிள்ளை, வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் பேசுகிறேன். இப்போ தற்போது தமிழக வெற்றி கழகம் என்கிற கட்சியை நடிகர் விஜய் அவர்கள் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதில் ஒரு கொடி சர்ச்சை வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. அதில் குறிப்பாக வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தினுடைய கொடியை அப்படியே போட்டிருக்கிறதா சொல்லி ஒரு தகவல் போய்கிட்டே இருக்குது எல்லாருடைய சோசியல் மீடியாலையும். எங்களுடைய கொடி வந்து மேலே சிகப்பு, நடுவில் மஞ்சள், கீழே சிகப்பு, புளியை அடையாளமாக வச்சு வெள்ளாளர் முன்னேற்ற கழகம்னு அதிலேயே பதிந்து இருக்கிறோம். பதிவு பண்ண கொடி தான் அது, பதிவு பண்ண சங்கம் எங்களோடது. எங்களுடையது வந்து வெள்ளாளர் சமுதாயத்திற்கு, வெள்ளாளர் சமுதாயத்தோட நலன் கருதி இருக்கக்கூடிய அத்தனை வெள்ளாளர் உட்பிரிவையும் அதில் உள்ளடக்கிய ஒரு அமைப்பு இது. அதனால் வெள்ளாளர் சமுதாயத்திற்கும் வெள்ளாளர் சமுதாய அமைப்பிற்கும் விஜய்க்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது. வெள்ளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர் அவங்க குடும்பத்தில் இருக்கிறாங்க. அதனால் அவர் நாங்கள் பெருமைப்படுறோம். அவர் ஒரு மிகப்பெரிய உச்ச நடிகர். அவர் பொதுவானவர், அத்தனை சமுதாயத்துக்கும் ஒரு பொதுவானவர். அத்தனை மதங்களையும் கடந்து அத்தனை ஜாதிகளையும் கடந்து அவர் ஒரு பொதுவான ஆளாக இருக்கிறதுனால தான் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகர், உச்ச நடிகராகவும் இருக்கிறாரு. அதை தொடர்ந்து அவர் கட்சியும் ஆரம்பிச்சிருக்கிறாரு. எங்கள் சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தர் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, ஒரு உச்ச நடிகராக இருக்கிறதுங்கிறது எங்களுக்கு ஒரு பெருமை. அவரை வரவேற்கிறோம். கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாருங்கிற காரணத்தினாலையும் அவரை வரவேற்கிறோமே தவிர மற்றபடி பொது வெளித்தளங்களில் வர மாதிரி எங்களுக்கும் அவங்களுக்கும் அந்த கொடியினால் எந்தவித மோதல்களோ இல்லைன்னா எங்கள் கொடியை அப்படியே அவங்க இமிட்டேட் பண்ணி போட்டிருக்காங்களோங்கிறதோ கிடையாது. ஏன்னா அதில் இருக்கக்கூடியது வாகைப்பூ, யானை இதெல்லாம் இருக்குது. வேறு கலர் வந்து அவ்வளோதான் கலராக இருக்குது. வேறு எல்லா கலர்லையும் கொடி வச்சுட்டாங்க. அதனால் இதுக்கு மேலே இதில் வந்து கலர் இல்லைங்கிறனால மேபி வச்சுருக்கிறாங்களா இல்லையான்னு தெரியாது. ஆனால் அவருடைய நோக்கங்கள் நிறைவேறுறதுக்கு எங்களுடைய வெள்ளாளர் சமுதாயம் சார்பாக வரவேற்பையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதுக்கு பின்னாடி யார் இருப்பாங்கன்னு நீங்க சந்தேகப்படுறீங்க? என்ன காரணத்தினால அவங்க இதை இந்த மாதிரி இந்த கொடி சர்ச்சையை உண்டாக்குறது யாருன்னு நினைக்கிறீங்க?
எதுக்கு பின்னால் யார் இருப்பாங்கன்னு கொடி சர்ச்சையே ஸ்பெயின்காரவங்க கூட தான் கொடி அவங்க கொடிங்கிறாங்க. அவங்களுக்கு அப்புறமேட்டுக்கு நாங்கள் கொடி ஆரம்பிச்சிருக்கிறோம், நாங்கள் கொடி வச்சிருக்கிறோம். அவர் கழகம் ஆரம்பிக்கிறது, கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எங்களுடைய அமைப்பில் இந்த கொடியை வச்சிருக்கோம். கடந்த 20 வருடங்களாக நாங்களும் இந்த அமைப்பை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதனால் எங்களோடது பதிவு பெற்றது அவ்வளோதானே தவிர எங்களுக்கும் அவங்களுக்கும் கொடியின் சார்பாக எந்தவித கருத்து வேறுபாடுகளோ மோதல்களோ கிடையாது.
இல்ல, உங்களுக்கு கருத்து வேறுபாடு இல்லை. இதை வச்சு வேற யாரு கேம் ஆடுறான்னு நினைக்கிறீங்க?
அது அப்புறம் அரசியல் கட்சின்னு அவங்க ஆரம்பிச்சதுனால இதை வைத்துக்கொண்டு குழப்பங்கள் நிறையா இருக்கிறதுங்கிறதுனால தான் நாங்கள் வந்து இதை தெளிவுபடுத்துகிறோம். எங்களுக்கும் அவங்களுக்கும் எவ்வித குழப்பங்களும் கிடையாது. அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய தோழர்கள் நாங்களும் தோழர்களாக தான் எல்லாருமே பழகிட்டு இருக்கிறோம். அவருடைய கட்சி வளர்வதற்கு எங்களுடைய வெள்ளாளர் சமுதாயம் சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவங்க ஃபேமிலியில் யார் சார் இருக்கா அந்த உங்க சமுதாயத்தில் இருக்கவங்க?
நிறைய பேர் இருக்கிறாங்க ஒரு சமுதாயத்தில், நிறைய பேர் இருக்கிறாங்க, குறிப்பிட்டு சொல்ல முடியாது, நிறைய பேர் இருக்கிறாங்க அவங்க சமுதாயத்தில்.
இல்லை, அவங்க ஃபேமிலியில் இருக்காங்களான்னு கேட்குறேன்.
ஆமாம், அவங்க ஃபேமிலியிலே இருக்கிறாங்க, அவங்க ஃபேமிலியிலே இருக்கிறாங்க.
ஒரு சமுதாய அந்த கொடியை அப்படியே ஃபாலோ பண்ணியிருக்காருங்கிறீங்களா? எப்படி அது? ரெண்டு
எங்கள் சமுதாயம் சார்ந்த கொடிங்கிறத நீங்கள் சொல்கிறதுனால அதை நான் சொல்கிறேன். நான் நீங்கள்லாம் அதே தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க, எங்கள் சமுதாயம் சார்ந்த கொடியாக இருக்குன்னு இன்றைக்கி தினமலர் பேப்பரில் முதற்கொண்டு அது வந்திருக்குது.
ம்.
அப்படி கிடையாது. எங்களுடைய சமுதாயம் சார்ந்த கொடிக்கு நாங்கள் புலியை அடையாளமாக வச்சுருக்கிறோம். அதனால் அவங்க சமுதாயம் சார்ந்த கொடியை அதை வந்து அவங்க சமுதாய கொடியை அதை நீங்கள் பாவிக்க முடியாது. அது வந்து ஒரு அரசியல் கட்சியை அவங்க அதை நிர்ணயம் பண்ணி அதை அவங்க கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் வந்து ஒரு சாதிய அமைப்பாக வச்சுருக்கிறோம். அதை
இப்போ இவ்வளோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் அவர் கட்சி ஆரம்பித்து கொண்டு போகிறாரு. எதிர்காலத்தில் அவர் எதிர்காலம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எதிர்காலம் அவர் வந்து எப்போதுமே ஒருத்தவங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்னா அவங்க நல்லா பெருசாக வரணும்னு தான் அவங்க நினைப்பாங்க. எங்கள் சமுதாயத்தில் வந்திருக்கிற வாசி அவரும் பெருசாக வரணும்னு தான் நினைக்கிறேன். எல்லாருமே அப்படி தான் நினைப்பாங்க. எந்த அரசியல் கட்சி புதிதாக ஆரம்பித்தாலும் அதை வரவேற்கணும். அதே மாதிரி நாங்களும் அதை வரவேற்கிறோம். குறிப்பாக எங்கள் சமுதாயத்தில் வந்திருக்கனால நாங்கள் இன்னும் அதிகமாக வரவேற்கிறோம், அவ்வளோதான்.
இல்லை, ஒட்டுமொத்தமான ஆதரவு இருக்கும் உங்களோட.
அது அரசியல் நிலைப்பாடு வந்து இப்போ சொல்ல முடியல. தேர்தல் நேரங்களில் எங்களுடைய மாநில பொதுக்குழு கூட்டி அப்போ அதோடைய ஆதரவுகளை நிலைப்பாடுகளை அப்போ சொல்லுவாங்க. இப்போ மெயினாக இந்த கொடியோடைய சர்ச்சைக்காக தான் சொன்னோம். எங்கள் கொடியை அவங்க எடுத்துட்டாங்க, எங்கள் வர்ணங்களை வந்து எங்களுடைய ஆலோசனைப்படி தான் அவங்க வச்சுருக்காங்கங்கிறதெல்லாம் சுத்தமான பொய். அது அவங்களுடைய தனிப்பட்ட கட்சி, அது தனிப்பட்ட அரசியல் கட்சி. அரசியலுக்கான அங்கீகாரத்துக்கு படி அவங்க தேர்தல் ஆணையத்து மூலியமாக அது வரக்கூடியது. எங்களுடைய இது முழுக்க முழுக்க சாதிய நலன் சார்ந்த அமைப்பு. இருந்தாலும் கூட அவருடைய கட்சி வந்து மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்கு எங்கள் சமுதாயம் சார்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்களையும் வரவேற்பையும் நாங்கள் அறிவிக்கிறோம்.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறது அது சமுதாய சார்ந்த.
எங்கள் சமுதாயத்திலேருந்து வந்தாருங்கிற வாசி இப்போ உங்கள் சமுதாயத்தில் வந்திருந்தா எல்லாரும் அதுதானே. இப்போ வந்து முத்துராமலிங்க தேவர் வந்தாலும் முத்துராமலிங்க தேவர் எங்கள் சமுதாயம் சார்ந்தவங்க ஒரு பெருமை. கக்கன் வந்திருந்தாலும் கக்கன் எங்கள் சமுதாயத்தை சார்ந்தவருங்கிறது ஒரு பெருமை. நம்ம தமிழர் தானே, எல்லாருமே தமிழ் குடி தானே.
இப்ப அவரது வருகை வந்து திமுகவுக்கு பாதிப்பா இருக்குமா எப்படி அது?
ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் பாதிப்பாக இருக்குதுங்கிறதுனால தான் ஒவ்வொருத்தரும் அதை பற்றி பதட்டப்பட்டு இந்த மாதிரியான இதை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. திமுக கட்சியா எந்த கட்சியாங்கிறது நமக்கு தெரியலங்க.
ம்.
அவங்க பெரிய கட்சிகள், இவங்க இப்போ தானே இன்றைக்கி தானே நேற்று தானே ஆரம்பிச்சிருக்கிறாங்க கட்சியை. அதனால் அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குங்கிறது நல்லபடியாக இருக்குங்கிறது எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க, அவ்வளோதான். இளைஞர்கள் பற்றியெல்லாம் ஒரு வரவேற்பு இருக்குது.
சமீப காலமா வந்து நடிகர்களுடைய அரசியல் கட்சிகள் எல்லாம் ரொம்ப பின்தங்கிடுச்சு. விஜய் எப்படி ஜொலிப்பாரா அப்படிங்கிறது.
அது அவருடைய செயல்பாடுகளை பொறுத்து தான் இருக்குது. அவருடைய கொள்கை இருக்குது, அவருடைய நடவடிக்கைகள் இருக்குது, அவ்வளோதான்.
இப்போ மாநாடு அறிவிச்சார் சார், ரெடி பண்ணார், விக்கிரவாண்டியில் பண்ணாங்க, இங்கெல்லாம் திருச்சியிலே பார்த்தாங்க. இப்போ இந்த திருச்சியில் நடக்கிற மாதிரி இருந்துச்சு, கடைசியில் நடக்கலை. அதுக்கு உங்கள் சப்போர்ட் நிறைய இருந்தது. இப்போ அது நடக்கலை, என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? ஒன்று எதிர்ப்புனாலயா?
ஏன்னா சப்போர்ட்டு இருக்குங்கிறது எனக்கு என்னன்னு ஒன்றும் தெரியல. அது நீங்கள் தான் சொல்கிறீங்க. அந்த மாதிரிலாம் எங்களுக்கு எந்த தகவலும் கிடையாது. அந்த மாதிரி எனக்கு எந்த நாலேஜுக்கும் அந்த மாதிரி நாங்கள் ஒன்றும் சரியாக ஈடுபடலை. அந்த மாதிரியான விவகாரங்களில் நாங்கள் ஈடுபடலை இது வரைக்கும்.
இல்லை மறுபடியும் திருச்சியில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா மாநாடு?
அது அவங்க கட்சி சம்மந்தப்பட்ட விவகாரம் சார். வந்தால் நான் சந்தோஷம்தான்.
இல்லை, பேக்போனாக இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும், இல்லை அவங்க சொல்லியிருப்பாங்கல்ல.
இல்லை எங்களுக்கு அதில் வந்து அதான் நான் சொல்கிறேனே, எங்களுக்கு அதில் சம்மந்தமே கிடையாது. அவர் வந்து ஒரு பொது நலன் கருதி ஆரம்பிச்சிருக்கிறார் கட்சி. ஜாதிகள் கடந்து மதங்கள் கடந்து தன்னை தனித்துவமாக காட்டிக்கணுங்கிறதுக்காக தமிழகத்தில் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவர் வெற்றி அடைகிறதுக்கு வாழ்த்துக்கள் நான் சொல்லிட்டேன், அவ்வளோதான்.
ஆதரவு நிலைப்பாடு எப்படி சார்?
ஆதரவு நிலைப்பாடு தேர்தல் வரக்கூடிய சூழ்நிலைகளில் நிலைப்பாடு எப்படிங்கிறத எங்கள் பொதுக்குழு மாநில லெவலில் கூட்டி நாங்கள் அதை முடிவு பண்ணுவோம் சார்.
உங்க சமுதாயம் விஜயை சொல்றீங்க. திருச்சியில இருக்க ஏதாவது தொகுதிகளில் விஜய் நிக்கணும் அப்படின்னு எதுவும் நீங்க எதிர்பார்க்குறீங்களா? இல்ல கோரிக்கை?
நின்னா சந்தோஷம்தான், நின்னா சந்தோஷம்தான். அன்னைக்கு அவர் பெரிய உச்ச நடிகராக இருக்கிறாரு. அதனால எல்லாரும் அவங்கவுங்க மாவட்டத்தில் அவர் நிற்கணும்னு ஆசைப்படுறாங்க. குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கிறதா தான் நாங்கள் கருதுகிறோம் அதை. அதே மாதிரி எல்லா சமுதாயத்துக்கும் ஒரு பொதுவாக தான் இருக்கிறாரு. இது வரைக்கும் எந்த, அதாவது நீங்கள் சொல்கிறதா சொல்கிறீங்க, எந்த சினிமா துறையில் இருக்கவங்களும் தன்னை ஜாதியை வந்து இந்த ஜாதிக்காரன்னு சொல்லி யாருமே கேட்டதே கிடையாது, யாரும் சொன்னதும் கிடையாது. அந்தந்த ஜாதியில் இருக்கிறவங்க அவன் உச்சத்துக்கு போயிட்டாங்கன்னா எங்கள் ஜாதியில் இருக்கிறவங்கன்னு சொல்லிக்கிறாங்களே தவிர அவங்க யாருமே சொல்கிறது கிடையாது. இப்போ நாங்கள் கூட சொல்கிறதுனா எங்களுக்கு பெருமை அப்படிங்கிறதுனால சொல்கிறோம், அவ்வளோதான்.
சார், உச்ச நட்சத்திரம் கூட்டம் நிறையா வருதுங்கிறோம். அதெல்லாம் ஓட்டா மாறும்னு நினைக்கிறீங்களா அவருக்கு?
அப்படி நினச்சி தான் அவங்க கட்சி ஆரம்பிக்கிறாங்க, அப்படி நினச்சி தான் அவங்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால் மாறும் மாறாதுங்கிறது அந்த இளைஞர்கள் கையில் இருக்குது, புது ஓட்டர்ஸோட கையில் இருக்குது.
சார், இப்போ பொதுவாக உங்கள் சமுதாயம் பார்த்தீங்கன்னா திருச்சியில் ஜாஸ்தி ஓட்டர்ஸ் ஜாஸ்தி இல்லை, திருச்சியில் அதிகம்.
தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை தொகுதியிலும் இருக்கிறாங்க.
மற்றதை கம்பேர் பண்ணும்போது திருச்சியில் அதிகம். குறிப்பாக திருச்சி மேற்கா கிழக்கா, அதில் கிழக்கில் நிறையா இருக்குது.
கிழக்கு.
அந்த மாதிரி ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணுவீங்களா அவரை இங்கே நிறுத்துறதுக்கு? அவரை நீங்கள் நிற்கணும்னு சொல்லி.
இல்லை, அது வந்து எங்கள், அதுதான் நான் சொல்கிறேன், அது வந்து எங்கள் பொதுக்குழுவில் போட்டு நாங்கள் அதில் இருக்கக்கூடிய தீர்மானங்கள் அடிப்படையில் நாங்கள் செய்யக்கூடிய விஷயம் அது. அது நான் தனிப்பட்ட முறையில் செய்ய முடியாது இல்லையா? ஏன்னா நாங்கள் ஒரு கட்டமைப்பாக தமிழகம் முழுக்க ஒரு பெரிய கட்டமைப்பாக நாங்கள் வச்சுருக்கிறோம். அது நான் மட்டும் தனிப்பட்ட முறையில் முடிவெடுக்க முடியாது. மாநில அளவில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் முடிவு பண்ணி அதை செய்ய வேண்டிய விஷயம்.